நடிகர் Surya நடிப்பில் உருவாகும் Vaadivasal திரைப்படத்துடைய அப்டேட்டை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க கைஸ், வீடியோக்குள்ளார போலாம். கடந்த 2022ஆம் ஆண்டு Kalaipuli S.Thanu அவர்களுடைய தயாரிப்புல Director Vettri Maran அவர்களுடைய இயக்கத்துல நடிகர் Surya அவர்களின் நடிப்புல Vaadivasal திரைப்படம் உருவாக போகுதுன்னு ஒரு அறிவிப்பு வெளியாச்சு. இதற்காக ஜல்லிக்கட்டு காளையோட நடிகர் Surya அவர்கள் பயிற்சியில ஈடுபடுற மாதிரியான வீடியோவும், ஜல்லிக்கட்டு போட்டியில நடிகர் Surya அவர்கள் மாடுபிடி வீரராகவும் வந்து மாட்டை அடக்கிற மாதிரியான கிளிம்ஸ் வீடியோ வெளியாகி தமிழ் சினிமா ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு அடைஞ்சிச்சு. இதுக்கப்புறம் சில காரணங்களால படப்பிடிப்பு தள்ளி போயிருச்சு. Vettri Maran அவர்களும் விடுதலை படத்துடைய ஷூட்டிங்ல பிஸி ஆயிட்டாரு. அதே மாதிரி Surya அவர்களும் அவருடைய படங்கள்ல பிஸி ஆயிட்டாரு. Kalaipuli S.Thanu அவர்களுடைய முயற்சியினால Vaadivasal படத்துடைய ஷூட்டிங் தொடங்க போறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. 1958ஆம் ஆண்டு CS Chellappa அவர்கள் எழுதிய நாவலை தழுவி பழமையான ஜல்லிக்கட்டு பாரம்பரியத்தை மையப்படுத்தி இந்த Vaadivasal படத்தை எடுக்க போறதா Vettri Maran அவர்கள் அறிவிச்சிருக்காரு. விடுதலை பாகம் 2 படத்துடைய வெற்றிக்கு பிறகு நடிகர் தனுஷ் அவர்களுடைய வடசென்னை பாகம் 2 படத்துடைய ஷூட்டிங்கை முடிச்சிட்டு Surya அவர்களின் Vaadivasal படத்துல இணைய போறதா தகவல் வெளியாயிருக்கு. இன்றைய தினம் படத்துடைய தயாரிப்பாளரான Kalaipuli S.Thanu அவர்கள் அவருடைய எக்ஸ் வலைதள பக்கத்தில் அகிலம் ஆராதிக்க Vaadivasal திறக்கிறது என ஒரு போஸ்டருடன் பதிவையும் பதிவிட்டிருக்காரு. கூடிய விரைவில் Vaadivasal படத்துடைய ஷூட்டிங் ஆரம்பிக்க போறதுன்னு இதுல இருந்து தெரிய வருது. இந்த மாதிரியான சூப்பரான சினிமா செய்திகளை உடனுக்குடனே நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நீங்க Vaimayee Vellum சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. அடுத்த ஒரு சூப்பரான சினிமா அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.